Tea கடையில் samosa சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுக்காமல் நழுவிய கும்பல். பணம் கேட்டதால் கடை உரிமையாளர் மீது தாக்குதல். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நெக்குந்தி சுங்கச்சாவடி அருகே டீ கடை வைத்து நடத்தி வருபவர் காதர் பாஷா. இந்நிலையில் நேற்று இரவு 8 மணிக்கு கடையின் முன்பு வந்து நின்ற பேருந்தில் இருந்து இறங்கிய கும்பல் கடையில் இருந்த சமோசாவை இஷ்டம் போல் எடுத்து சாப்பிட்டுள்ளனர். மேலும் டீயையும் குடித்துள்ளனர். இதனையடுத்து டீ மற்றும் 11 சமோசாவிற்கான பணத்தை கடை உரிமையாளர் காதர் பாஷா கேட்டுள்ளார். அதற்கு அந்த கும்பலை சேர்ந்தவர்கள், நாங்கள் 11 பேர் வரவில்லை, 4 பேர் தான் வந்தோம் என கூறிவிட்டு 4 samosa மற்றும் டீக்கான பணத்தை கொடுத்துவிட்டு நழுவிச் சென்றுள்ளனர். அதற்கு ஒரே பேருந்தில் வந்த நீங்கள் டீ மற்றும் சமோசாவை சாப்பிட்ட நிலையில் பணத்தை கொடுக்காமல் செல்வது எப்படி நியாயம் என காதர் பாஷா கேட்டுள்ளார். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் எனக்கு ஒரு ரூபாய் கூட தர வேண்டாம், நீங்கள் செல்லுங்கள் என காதர் பாஷா கூறியதால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல், நீ என்ன எங்களுக்கு பிச்சை போடுறியா என கேட்டு கடையின் உரிமையாளர் காதர் பாஷா மீது தாக்குதல் நடத்தி உள்ளனர். அப்போது தடுக்க முயன்ற அவரது மகன் இர்ஃபான் மற்றும் உரிமையாளர் சேக்கிலார் உள்ளிட்ட 4 பேரை பேருந்தில் இருந்த கும்பல் சரமாரியாக தாக்கி உள்ளனர். மேலும் கடையில் இருந்த கண்ணாடியை உடைத்து பொருட்களையும் வீசி ரகளையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தகவலறிந்து வந்த காவல்துறையினர் இரு தரப்பினரையும் அழைத்து விசாரணை நடத்தினர். அதில் பேருந்தில் வந்தவர்கள் கிருஷ்ணகிரி பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்களை போலீசார் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இதனிடையே டீ கடையில் samosa டீயை சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுக்காமல் நழுவிய பேருந்து பயணிகள் டீ கடையில் தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
11 சமோசான்னு இவர் கணக்கு சொல்றாரு. இவர் தானே எடுத்து கொடுக்கறது 11 samosa. அதுக்கு வந்து 11 சமோசான்னு கணக்கு சொல்றாரு. இல்ல 11 samosa கிடையாது, கம்மியா தான் நீங்க வந்து எங்களை ஏமாத்துறீங்க அப்படின்னு. இல்லப்பா நான் தான் எடுத்து கொடுத்தேன் 11 samosa. உடனே எல்லாம் 4 நாள் இப்ப தப்பு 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 தப்புன்னு வந்து பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிட்டாங்க, சரிப்பா காசு வேணாம் நீ போப்பா அப்படின்னு. அப்ப நீ எங்களுக்கு பிச்சை போடுறியா அப்படின்னு கேட்கறான். அப்ப இது என்ன பண்ண முடியும்? ஒண்ணு தின்னுட்டு காசு கொடுக்கணும், இல்லையா சரி இப்ப போங்கடா பிரச்சனை வேண்டாம் போங்கடா அப்படின்னு சொன்னா கூட அதுக்குள்ள சின்னாளுக்கா தேவடியா ஏமாத்துறான் அப்படின்ட்டு ஒருத்தன் வந்து ரொம்ப அடாப்டியா பிடிச்சி 10 பேர் சேர்ந்து இவரை பிடிச்சி கீழே தள்ளி விட்டாங்க.
அது வரையும் பேச்சுவார்த்தை தான், 10 நிமிஷம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து இவங்க பிடிச்சி தண்ணி விட்டாங்க தான் எல்லாருமே நாங்க சேர்ந்து பண்ணோம். எல்லாரும் சேர்ந்து 50 பேர் இருக்கிற தைரியத்துல எல்லாரும் வந்து அடிக்கிறாங்க.